திருச்சிற்றம்பலம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்லுவார் திருமூலநாயனார். அப்படி உள்ளத்திற்குள்ளே இறைவனை உறையச் செய்வதற்கு தேவாரப் பணுவல்கள் துணையாக இருக்கின்றன. ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது திருத்தலம் திருக்கச்சி ஏகம்பம் என்னும் தலமாகும். இந்த கச்சி ஏகம்பம் தலத்திலே ஞானசம்பந்தர் இந்தளப்பண்ணிலே மறையானை என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை அருளி செய்கின்றார். மிக பழமையான திருத்தலமாம் காஞ்சி ஏகாம்பரநாதேஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. சுவாமி பெயர் ஏகாம்பரநாதர், திருவேகம்பர் என்று சொல்லப்படுகின்றார். ஒற்றை மாமரத்தின் கீழ் தோன்றியதால் கம்பம் என்று சொன்னால் மாமரம் என்று பொருள். ஏகம்பம் என்று சொல்லும் பொழுது ஒற்றை மாமரத்தின் கீழ் தோன்றிய பெருமான் ஏகாம்பரேஸ்வரர் என்று சொல் அழைக்கப்படுகின்றார். அம்மை காமாட்சி ஏலவார் குழலி அம்மை. தலவிருச்சம் மாமரம். தீர்த்தம் சிவகங்கை குளமும் கம்பா நதியும். சைவ சமய குரவர்கள் மூவரும் பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். சுமார் நூற்றுக்கு மேற்பட்ட இலக்கியங்கள் காஞ்சி ஏகாம்பரநாதேஸ்வரர் மீது பாடப்பட்டுள்ளன. சோழர்கால பாண்டியர்கால கல்வெட்டுக்களை இங்கே கண்டு நாம் உய்வு பெற முடிகின்றது. அது மட்டுமல்லாது திருக்குறிப்பு தொண்டர், ஐயடிகள் கோ காடவர் கோன் நாயனார், கழற்சிங்க நாயனார் ஆகியோரின் அவதாரத்தலமாகவும் சாக்கிய நாயனார் முக்தியடைந்த தலமாகவும் இது விளங்குகிறது. திருச்சிற்றம்பலம். மறையானை மாசிலா புன்சடை மல்குவள் மறையானை மாசிலா புன்சடை மல்குவள் பிறையானை பெண்ணோடு ஆண் ஆகிய பெம்மானை இறையானை ஏர்கொள்கு கச்சி திரு ஏகம்பத்து உறைவானை அல்லது உள்காது என் உள்ளமே. உறைவானை அல்லது உள்காது எனது உள்ளமே. நொச்சியே வன்னி கொன்றை மதி கோவிளம் உச்சியே புனைதல் வேடம் விடையூர்தியான் கச்சி ஏகம்பம் மேய கரை கண்டனை நச்சிய தொழுமின்னும் மேல்வினை நையோமே. பாராரும் முழவம் மொந்தை குழல் யாழோலி சீராலே பாடல் ஆடல் சிதைவில்லதோர் ஏறார் பூங்கச்சி ஏகம்பனை எம்மானை சேராதார் இன்பமாயன் நெறி சேராரே. ஏ போதியார் பிண்டியார் என்றிவர் பொய் நூலை வாதியாவம்மின் நம்மாவெனு கச்சியுள் ஆதியார் மேவியாடும் திரு ஏகம்பம் நீதியால் தொழுமின்னும் மேல்வினை நில்லாவே. அந்தண் பூங்கச்சி ஏகம்பனை அந்தன் பூ கச்சி ஏகம்பனை அம்மானை கந்தன் பூம் காழியூரல் கனி அந்தன் பூ கச்சி ஏகம்பனை அம்மானை கந்தன் பூங்காழியூரன் கழி கோவையார் சந்தமே பாடவல்ல தமிழ் ஞானசம் பந்தன் சொற்பாடி ஆடக்கெடும் பாவமே. சம்பந்தன் சொற்பாடி ஆடக்கெடும் பாவமே. ஏ திருச்சிற்றம்பலம்.